அழகிய நெறிமுறைகளை சொல்லித் தருகிறது. இன்னைக்கு நடக்கக்கூடிய கூத்து என்ன? வேலைக்கு வரக்கூடிய பட்டாரிகளை நாம் எப்படி நடத்துறோம்? லேட்டா வர, உன் இஷ்டத்துக்கு வர, சீக்கிரம் வரமாட்டியா, மரியாதை இல்லாம பேசுறது. சும்மா அவரு அங்க நெருப்புல அடுப்புல வெந்து நூலாகி சமைச்சுன்னு இருப்பாரு. இவர் ஒரு கொலையை போட்டுட்டு இல்ல ஏதாவது ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படிக்கா அந்த பக்கம் போகும்போது என்ன இன்னும் வேலை முடியலையா, என்ன பண்ற நீ காலில இருந்து, என்ன உடனே நடக்கிற வேலையா சமையல்லாம், கொஞ்சம் நேரம் ஆகாதா? ஒரு தன்மை, ஒரு நல்ல தன்மை, ஒரு பணி என்பதே கிடையாது. ஒரு காசு கொடுக்குறோம், அவன் கூலி வாங்குறான்றதுக்காக வேண்டி அவன் அடிமட்ட தனத்துல படும் மோசமா, ஒரு கொத்தடிமையை விட மோசமா நடத்தக்கூடிய அந்த பண்பு தான் இஸ்லாம் முற்றிலும் வேரோடு அழிக்கிறது என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு உழைப்பாளிக்கு உண்மையான அங்கீகாரம் என்ன தெரியுமா? அவனுக்கு சம்பளம் கொடுக்கறதல்ல, அவனை தான் பக்கத்துல வச்சுக்கிறது எல்லா நிலையிலையும். அவன் ஏதாவது ஒரு சமையல கொஞ்சம் ருசியை முன்ன பின்ன போட்டுட்டாங்கன்னா உடனே முடிவு பண்றது, இதுக்கப்புறம் நம்ம பங்கனுக்கு இவன் பரம்பரை எவனையும் கூப்பிடக்கூடாது. இவன் ஒரு வாட்டி சோறு சமைக்க கூப்பிட்டு சோத்தை நல்லா செஞ்சுட்டு போயிட்டான், வந்தவங்க எல்லாம் கையில மொய்ய கொடுக்கல, என்னை திட்டிட்டு தான் போனாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏதோ ஒண்ணு ரெண்டு தவறு நடக்கும், அவனும் மனிதன் தானே. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு உழைப்பாளிக்கு சிறந்த அங்கீகாரம் அவனை உன் பக்கத்தில் உட்கார வைத்து அவனுக்கு சாப்பாடு போடுவது. நிறைய பேர் பாருங்க, இன்னைக்கு 200 மேற்பட்ட நாடுகள் இந்த உலகத்துல இருக்கு. அதுல சவுதி அரேபியா முதன்மையா இருக்கு. காரணம் என்னன்னா, கோடி கோடி சொத்து வச்சிருப்பான் அவன். பாத்தீங்கன்னா தன் வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஓட்டுநரோடு, வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளரோடு அவனும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவான். நீங்க வீடு எல்லாம் பார்த்திருப்பீங்க, நல்ல பெரிய அபாவா போட்டுக்கிட்டு பெரிய தலப்பாவா கட்டிக்கிட்டு தன் வேலை செய்யக்கூடிய வேலையாட்களோடு எந்த பாகுபாடும் இல்லாமல் சகோதர தன்மையோடு அரவணைத்து இவை என்ன சாப்பிடுறானோ அதே உணவை தன் உழைப்பாளி ஊழியர்களுக்கும் தரக்கூடிய ஒரு நல்ல நிலையை இன்றைக்கும் சவுதி அரேபியால பார்க்க முடியும். அவன் பெரிய பணக்காரனா இருப்பான், கோடிகளில பொருளுவான், இவன் தெருக்கோடியா இருப்பான், ஆனா இவன் பக்கத்துல வச்சிருப்பான். இங்க நம்ம இந்தியா போன்ற நாடுகள் என்ன நடக்கு தெரியுமா? 10 மணிக்கு ஒரு பண்டாரி வர்றாருன்னா அவர் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் பேசிடுவாங்க. இது இவ்வளவு வாங்கணும், அவ்வளவு வாங்கணும், இப்படி செய்யணும், வர்றவங்களுக்கு வாய் ருசியா இருக்கணும், வந்தவங்க பொண்ணு மாப்பிள்ளை பாக்குறாங்க இல்லையோ சாப்பாட்டு ருசியத்தான் பேசணும், நீ அப்படி செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு பண்டாரிட்ட நல்லா எக்ஸ்ட்ரா எல்லாம் ஏத்தி விட்டுருவாரு. அவரும் சரி செஞ்சுக்கலாம், அதே மாதிரி பண்ணிக்கலாம். எல்லாம் முடிச்சுட்டு அவர் என்ன செய்வாரு, என்ன ரிசல்ட் வருதுன்னு ஓரமா இருந்து பார்க்க, இங்க இருக்கக்கூடாது, ஏன் நீ வேலைக்காரன், நீ அழுக்கு துணி போட்டுக்கிற, இது பெரிய பெரிய விஐபிகள் வரக்கூடிய இடம். அப்ப அவர் சொல்லுவாரு, நீங்க தானே சொன்னீங்க நல்லா சமைக்கணும், வர்றவங்க வாய் நிறைய சாப்பிடணும், மன நிறைஞ்சு போகணும், நல்ல வார்த்தைகள் சொல்லணும், வந்தவங்க என்ன சொல்றாங்க நானும் என் காது கொடுத்து கேட்கறான்னு நீங்க இப்படி விரட்டுறீங்களே, அதெல்லாம் நீ பேசக்கூடாது. நீ வேலைக்கு வேலை செய்யற கூலி யாரு, காசை வாங்கணுமோ.